ஏங்க, இந்த ஊர் ரொம்ப அழகா இருக்குங்க. எப்பவும் நீங்க இங்க வருவீங்களா?
வருஷா வருஷம் கோவில் கொடைக்கு வருவோம். அப்புறம் வீட்டில் ஏதாச்சும் நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி, அப்படி இல்லைன்னா நடந்ததுக்கு அப்புறம் இங்கே வந்து அம்மா பொங்கல் வைப்பாங்க. தோ கோயிலே வந்துருச்சுங்க, பார்த்து பார்த்து வாங்க.
ஐயோ செமையா இருக்குங்க, சில்லுன்னு காத்தடிக்குது.
எம்மாடி
ஐயோ சாரி
ஐயோ
பார்த்து வர மாட்டியாம்மா?
பாட்டி, தெரியாம அடிச்சிட்டேன். சாரி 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 பாட்டி, சாரி பாட்டி, சாரி பாட்டி.
என்னம்மா பார்த்து வர மாட்டியா? ஊருக்கு புதுசாமா நீ?
பாட்டி, யாருன்னு தெரியலையா?
சிவகாமியோட புள்ளையாப்பா நீ?
ஆ,
எப்படிப்பா இருக்க சரவணா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்னப்பா, மேலு காலு சுகத்தோட நல்லா இருக்கேன். இப்பதான்ப்பா பூசாரி சொல்லிட்டு இருந்தாரு நீங்க வர்றதா. இவதான் உன் பொண்டாட்டியாப்பா? ஆமா, உங்க அம்மா வரலையா?
நாங்க மட்டும்தான் இங்க வந்தோம்.
உன் பொண்டாட்டியாப்பா நல்லா இருக்குப்பா. நீங்க ரெண்டு பேரும் அம்சமான ஜோடிங்க. சிவகாமி என்ன லேசுப்பட்டவளாமா? சரவணா மேல உசுரா இருப்பாம்மா. அவனுக்கு இப்படிப்பட்ட பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு ஊருக்கே தெரியும்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி.
நல்லா இருமா.
ம்,
அந்த ஆத்தாவோட புண்ணியத்துல புள்ள குட்டியோட நீண்ட ஆயுசோட நல்லா இருமா.
ரொம்ப நன்றி பாட்டி.
சரிம்மா, போங்க. பூசாரி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு.
ம்,
சீக்கிரமா போய் பொங்க வச்சு சாமிய கும்பிடுங்க. மழை வர மாதிரி இருக்குமா.
சரி, நீங்க பார்த்து போங்க.
சரி போலாம்.
சரிப்பா.
ஆ பூசாரி ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
வணக்கங்க.
வாங்க ஆத்தா. அம்மா நேத்துக்கே ஃபோன் பண்ணிட்டாங்க.
ஆ,
தம்பி சரவணா, ரெண்டு பேரும் நல்ல நேரத்துல தான் வந்திருக்கீங்க.
பொங்கல் வச்சிடலாங்களா?
ஆ, ஆரம்பிச்சிடலாம்.
ஆ
அடுப்பு பானை விறகெல்லாம் ரெடியா வைக்க சொல்லிட்டேன்.
சரிங்க,
ம், சரிங்க ஐயா.
வாங்க போலாம்,
நாங்க சாமி கும்பிட்டு வந்துடுறோம். சரிங்க, நாங்க போய் பொங்கல் வைக்கிறோம். ஆ
கும்பிட்டு வாங்க.
ம்,
சரிங்க தம்பி.
நான் இங்க தான் இருப்பேன். ஏதாவது வேணும்னா குரல் கொடுங்க.
ஆ சரிங்க ஐயா.
ஆ சரிங்க ஐயா.
ம்.
ஏங்க இதை கொஞ்சம் ஊதுங்களேன். ஏங்க பார்த்துங்க, உள்ள அழுத்தீங்கன்னா அப்புறம் புகையில உள்ள போய் இருமல் தான் வரும். விடுங்க, நான் ஊதிக்கிறேன்.
இப்ப நான் அரிசி போடட்டுமா?
அது நல்லா பொங்கி வரணுங்க. பொங்கினதுக்கு அப்புறம் தான் அரிசி போடணும்.
ம். ஐயோ
ஐயோ,
ஐயோ, இல்ல கண்ணுல ஏதோ விழுந்துருச்சுங்க,
என்னாச்சுங்க? என்னாச்சுங்க? ஆ, ஐயோ, கசக்காதீங்க கசக்காதீங்க, கண்ணை கசக்காதீங்க, இருங்க.
எரியுதுங்க.
காத்தோடு காத்தானே கண்ணே மூச்சானே,
போயிடுச்சாங்க?
இல்ல இன்னும் உறுத்தலா இருக்குங்க.
நீரோட நீரானே உன் கூட மீனானே, காகிதம் போலே ஓ மேல ஓவியம் வரையும் நகமான, மோகத்தில் பெண்ணே ஒன்னாலே முத்தங்கள் வாழும் முகமான,
போயிடுச்சா?
ம்.
இலை மறைவில் மலர்ந்திருந்தோ மழை துளியாய் கலந்திருந்தோ.
காத்தோடு காத்தானே கண்ணே ஓ மூச்சானே, நீரோடு நீரானே கூட மீனானே.
ஏங்க கஷ்டமா இருக்குன்னு அழுவுறீங்களா, இல்லை தூசி படத்துக்கு அழறீங்களா?
இதுக்கு போய் யாராச்சும் அழுவாங்களா? தூசினாலதான்.
வாங்க. கும்பிடுறேன் சாமி.
ஆ, சாமிக்கு பொங்கல் வச்சு படைச்சிரு.
சரிங்க சாமி. ம்.
சந்தியா இல்லாமல் எனக்கு ஒரு வாழ்க்கை இல்லைன்னு தான் தோணுது. ஆனால் அவங்க சந்தோஷமாக இருக்கணும். அவங்க மனசில் என்ன ஆசைப்படுறாங்களோ அது படியே நடக்கட்டும். எது வந்தாலும் நான் தாங்கிக்கிறேன்.
அம்மா தாயே, இவர் மனசுல என்ன கோவம் இருந்தாலும் அது சரியாகணும். நான் என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் அதை சரி பண்ணிக்கிட்டு இவர் கூட வாழணும் தான் நான் ஆசைப்படுறேன். நீ தான் எனக்கு துணையா இருக்கணும். இவர் கூட சேர்ந்து நான் வாழணும். அதுக்கு நீ தான் எனக்கு உதவி பண்ணணும்.
உங்க அப்பாவோ அம்மாவோ வந்திருந்தா மனசுக்கு நிறைவா இருந்திருக்கும். அவங்கள நான் கேட்டதா சொல்லுப்பா.
சரிங்க ஐயா, இதை செலவுக்கு வச்சுக்கோங்க ஐயா.
பரவாயில்ல தம்பி, இருக்கட்டும்.
ஐயோ பரவாயில்லைங்க ஐயா, வெய்யுங்க வெய்யுங்க, இருக்கட்டும்.
ஓ சரிங்க தம்பி. பின்னாடி ராமர் கோயில் இருக்கு, அங்க போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க.
ஆ சரிங்க ஐயா,
சரிங்க.
வாங்க.
வரோங்க ஐயா, வாங்க.
பார்வதி, இப்பெல்லாம் உன்னை சந்தியா உன்னை ஸ்பெஷலா கவனிக்கிறா. நான் உன்கிட்ட மாட்டின மாதிரி அவளும் மாட்டிக்கிட்டாளா?
கவலையே படாதீங்க அண்ணி, நீங்க தான் எப்பவுமே ஸ்பெஷல். உங்கள மாதிரி பிளான் போடலாம் இனிமே யாராச்சும் பிறந்து வந்தாதான் உண்டு.
பேச்சுல கூட சந்தியாவை விட்டு கொடுக்க மாட்ட போல இருக்கே. நீ பேசுறத பார்த்தா ஒருவேளை நீதான் அவகிட்ட ஹெவியா ஏதோ மாட்டிருக்கியோ?
அண்ணி, தேவையில்லாம பேசுற வேலைலாம் வச்சுக்காதீங்க. இவ திடீர்னு சந்தியாணி பக்கம் போயிட்டா நம்ம கதை கந்தலாயிடுமேன்னு பயப்படுறீங்களா? அப்புறம் உங்களை மாட்டி விடாம இருக்கிறதுக்கு நீங்க நடந்துக்கிற விதத்துலதான் இருக்கு. அதுக்கும் சந்தியா அண்ணிக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல, புரியுதா?
ஆ வாங்க வாங்க சம்மந்தி, எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம்.
வாங்க முதல்ல உட்காருங்க.
நீங்க எப்படி சம்மந்தி இருக்கீங்க?
ஓஹோ, உங்க பொண்ணு கவனிப்புல இருக்கோம், எப்படி இருப்போம்னு உங்களுக்கே தெரியாதா?
அப்புறம் என்ன பிரியா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் அத்தை.
ஆ
பார்வதி, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் பிரியா, நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
அர்ச்சனா, அர்ச்சனா இங்க வா, வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னு பாரு. சம்மந்தி எப்படி இருக்காரு, வரலையா?
அவர் வேலை விஷயமா கொஞ்சம் வெளியே போயிருக்காரு.
சரி சரி.
அவரும் நல்லாதான் இருக்காரு.
அம்மா, பிரியா, நீங்க எப்ப வந்தீங்க?
வந்துட்டா.
அம்மா எப்படிமா இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க அர்ச்சனா?
அவளுக்கு என்ன, எந்த கடல்ல எந்த திசையில போய் விட்டாலும் அவ வந்துருவா. அவ்ளோ புத்தி வச்சிருக்கா. என்ன அர்ச்சனா? அது இருக்கட்டும், பிரியாவுக்கு வரன் ஏதாவது பாத்தீங்களா?
பாத்துக்கிட்டே தான் இருக்கும் சம்மந்தி. நல்ல வரனா அமையணும்ல. ஒரு மாப்பிள்ளை வீடு வந்திருக்கு. மாப்பிள்ளை பேங்க்ல வேலை செய்யறாராம்.
நாங்களும் பார்வதிக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமா ஆமா, ஊர்ல இருந்து பாட்டி பார்வதிக்கு மாப்பிள்ள பார்த்து அனுப்பிச்சிருக்காங்க. அவ எப்படியோ கிராமத்துக்கு போயிடுவா. நீ பேங்க் மாப்பிள்ளைய கட்டிக்கிட்டு டவுனுக்கு போற.
ஏன் கிராமத்து மாப்பிள்ளைனா குறைச்சலா போச்சா? அதுவும் இன்னும் பேசி முழுசா முடியலையே. சரி, நீ போய் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வா போ.
சரிங்க அத்தை.
பார்வதி, உன் போன் தான் அடிச்சுக்கிட்டு இருக்கு, போய் யாருன்னு பாரு.
ஆமாமா, நான் போய் பாக்குறேன்.
அப்புறம் சொல்லுங்க சம்பந்தியம்மா, மாப்பிள்ளை பாக்குற விஷயம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு.
ஹலோ,
பார்வதி,
நான் தான், சொல்லுங்க.
என்னால நம்பவே முடியல, நீங்களா பேசுறது?
இப்போ என்ன சொல்ல கால் பண்ணீங்க? இப்போ அதை சொல்றீங்களா இல்ல நான் போனை வைக்கட்டா?
ஏங்க ஒரு நிமிஷங்க, நீங்க தான் இன்னும் எந்த பதிலும் சொல்லல, அதான் என்னன்னு கேட்க கால் பண்ணேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை மறக்க முடியல பாரு. நான் ஒன்னும் சும்மா வாய் வார்த்தைக்காக சொல்லல, மனசுல இருந்து நிஜமா சொல்றேங்க. நீங்க இப்படி அமைதியா இருக்கிறது கூட ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்க மனசுல கொஞ்சம் மாற்றம் வந்திருக்குன்னு நான் நம்புறேன். நீங்களும் என்ன நம்பலாம், நான் ஒன்னும் கெட்டவன்லாம் இல்லைங்க. லைஃப் ஃபுல்லா உங்களை நான் நல்லா பார்த்துப்பேங்க.
அண்ணி உங்ககிட்ட என்னை பத்தி சொன்னாங்கல்ல?
ஆ, நிறைய சொன்னாங்க. ஆனா பாவம், அவங்க முயற்சியெல்லாம் வீணா போச்சு. அவங்க சொன்ன வார்த்தையை நான் நம்பவே இல்லைங்க. ஏன்னா நான் உங்களை நம்புறேன். நீங்க எப்படி இருந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை பார்வதி. உங்களுடைய கடந்த காலம் எப்படி இருந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. பார்வதி, நாம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
நீங்க இப்படி அமைதியா இருந்தா மௌனம் சம்மதம்னு எடுத்துக்கவா? சரிங்க, நீங்க சம்மதிக்கிறீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இந்த சம்மதத்துக்கு பரிசா உங்களுக்கு ஒரு பரிசு வச்சிருக்கேன். ரெடியா இருங்க. Okay Parvathi, bye. S.
நான் எவ்வளோ அவமானப்படுத்தியும், நான் எப்படிலாம் டிராமா பண்ணியும் என் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கிற ஒருத்தன் என் வாழ்க்கையில கிடைச்சா வாழ்க்கை நிச்சயமா சந்தோஷமா இருக்கும்னு தோணுது.
இதுதான் சரியான தருணம். இப்ப பேசினா மட்டும்தான் உண்டு. ஓப்பனா பேசிடுவோம். ஏங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். மனசை விட்டு பேசணும். பேசலாமா? இங்க நம்மளை தவிர வேற யாருமே இல்ல. நானும் நீங்களும் பேசுறத கேட்க அதோ சாமி மட்டும்தான் சாட்சியா இருக்கு. இப்ப கேக்குறேன், உங்க மனசுல இருக்கிறத இப்போ வாச்சும் வெளிப்படையா சொல்லுங்க. அது என்னவா இருந்தாலும் சரி. என்ன திட்டணும்னா கூட திட்டுங்க, பரவாயில்ல. கொஞ்ச நாளா உங்க மனச என்னமோ போட்டு அரிக்குதில்ல, அது என்னங்கிறத தயவு செஞ்சு சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க முகம் கொடுத்து பேசாம அப்படியே பேசினாலும் முள்ளு குத்துற மாதிரி பேசிக்கிட்டு என்னால தாங்க முடியலங்க. நான் என்ன நினைப்பேன்? அதுவா இருக்குமா, இதுவா இருக்குமா, எதுவா இருக்கும்னு நானும் என்னென்னமோ யோசிச்சு பாக்குறேன். எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. தயவு செஞ்சு இப்ப வாச்சு சொல்லுங்க. உங்களை தான் கேக்குறேன்.
என்னங்க சொல்ல சொல்றீங்க? அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
எங்க என்ன பார்த்து சொல்லுங்க. எதுவுமே இல்லையா? நிஜமா எதுவுமே இல்லையா? இது வரைக்கும் என்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்த நீங்க இப்ப கொஞ்ச நாளா ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிறீங்களே, அது ஏன்? நான் மட்டும் இல்லைங்க, வீட்டுல இருக்கிற அத்தை, மாமா, அர்ச்சனா, மயிலு நீங்க என்கிட்ட நடந்துக்கிறத பார்த்துட்டு கேக்குறாங்க. நீ ஏதாச்சும் செஞ்சியா? இல்லைன்னா என் மகன் இப்படி நடந்துக்கிறவன் இல்ல, உண்மையை சொல்லுன்னு அத்தை என்கிட்ட கேக்குறாங்க. நான் என்னங்க சொல்லட்டும்? சொல்லுங்க.
சொல்லுங்க, உங்க மகனை விட்டு பிரிய நினைக்கிறேன், எனக்கு விவாகரத்து கொடுங்கன்னு வாய் விட்டு கேளுங்க. வக்கீலை பார்த்து விவாகரத்து பத்திரம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களே, அது முடியும் போது இது முடியாதா என்ன?
தயவு செஞ்சு இப்படி அமைதியா இருக்காதீங்க, ஏதாச்சும் பேசுங்க. இங்க கூட சொல்லலனா நீங்க வேற எப்பதான் சொல்ல போறீங்க?
சொல்லுங்க சொல்லுங்கண்ணா. இல்லாத விஷயத்த நான் என்னங்க சொல்றது?
இல்ல, நீங்க போய் சொல்றீங்க. என் கண்ணை பார்த்து கூட நீங்க பேச மாட்டேங்கிறீங்க. ஏதோ ஒண்ணு உங்க மனசுல போட்டு நீங்க அழுத்தி வச்சிருக்கீங்க. பிளீஸ் தயவு செஞ்சு அது என்னன்னு சொல்லுங்க.
ஏங்க மழை அதிகமாயிட்டே போகுதுங்க, இங்க நின்னா நனைஞ்சிருவோம். அந்த பக்கம் போலாம், வாங்க வாங்க.
தூவானம் தூவ தூவ மழை துளிகளில் உன்னை கண்டேன். என் மேலே ஈரமாக உயிர் கரைவதை நானே கண்டேன். கடவுள் வரங்கள் தரும் பல கதை கேட்டேன், அவரே வரமாய் வருவதை இங்கு பார்த்தேன். வேறு என்ன வேண்டும் வாழ்வில்?
ஏன் நான் உங்க தோள்ல கை போடக்கூடாதா? அந்த உரிமை எனக்கு இல்லையா? நான் உங்க பொண்டாட்டிங்க, யாரும் ஒரு பொண்ணு இல்ல. ஆமாங்க, தப்புதான் தப்புதான். இதுக்கு முன்னாடி நீங்க என் பக்கத்துல வரும்போது நான் கோவப்பட்டு கத்திருக்கேன். அது என்னோட தப்புதான். அதுக்காக காலம் பூரா இப்படியே இருந்துட முடியுமா? இல்லனா நான் அன்னைக்கு அப்படி பண்ணேன்னு நீங்க என்ன பழி வாங்குறீங்களா?
நமக்கு கல்யாணம் முடிஞ்சு இத்தனை மாசம் ஆகுது. இது வரைக்கும் நாம கணவன் மனைவியாவே வாழ ஆரம்பிக்கல. ஒரு ரூம்குள்ள இருந்தாலுமே தனித்தனியாதான் படுத்து தூங்குறோம். இது மாறவே போறது இல்லையா? ஊர் உலகத்துல இருக்கிற மத்த கணவன் மனைவி மாதிரி நாம சந்தோஷமா ஒத்துமையா வாழவே போறது இல்லையாங்க? இதெல்லாம் வெறும் கனவு தானா? அப்ப நீங்க என்ன முழுமையா ஏத்துக்கலாம் தானேங்க அர்த்தம். கல்யாணமாயி வந்த புதுசுல வீட்டுல நிறைய பிரச்சனை இருந்துச்சுதான். இப்ப வரைக்கும் அது ஓயல. ஆனா எந்த வீட்டுல தாங்க பிரச்சனை இல்ல? அதை தாண்டி தானே ஒவ்வொருத்தரும் வாழ்றாங்க. ஆனா நமக்குள்ள எவ்வளவு தூரம் இந்த பிரிவு எதனாலன்னு சத்தியமா எனக்கு புரியலங்க. நீங்களும் மனசை விட்டு பேச மாட்டேங்கிறீங்க. நான் போய் யார்கிட்ட போய் இதெல்லாம் கேட்பேன்?
ஏங்க இப்ப நீங்க இப்படி பேசுவீங்க, ஆனா வீட்டுக்கு போனது எங்க அம்மா இருப்பாங்க. அவங்களுக்கு உங்ககிட்ட 1000 எதிர்பார்ப்பு இருக்கும். ஒண்ணு முடிஞ்சா இன்னொன்னு, அது முடிஞ்சா இன்னொன்னு எதிர்பார்ப்பாங்க. அதெல்லாம் உங்களால நிறைவேற்ற முடியுமா?
நான் கண்டிப்பா பண்றேங்க. அதுதான் நான் வாழ போற வீடு. நீங்க, அத்தை, நீங்க எல்லாரும் தான் என்னோட சொந்தம்னு ஆயிடுச்சு. இனிமே அவங்க ஆசையை நிறைவேத்தி அதுக்கேத்தபடி என்னை மாத்திக்க நான் தயாரா இருக்கேங்க. என்ன ஒண்ணு, எனக்கு இந்த வீட்டு வேலை பொறுப்பு இதெல்லாம் கொஞ்சம் புதுசு. நினைச்ச உடனே எல்லாம் மாத்திக்க முடியாது. எனக்கு கொஞ்சம் டைம் வேணுங்க.
நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேங்க, நீங்க இங்க யாருக்கும் அடிமை இல்லை. மத்தவங்களுக்காக நீங்க உங்களை மாத்திக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. உங்க மனசுல என்ன இருக்கோ அதை மட்டும் செய்யுங்க. இல்ல நீங்க வாழ வேண்டிய வாழ்க்கைய வாழ்ந்துட்டு போங்க. இங்க பாருங்க, ஒரு தப்பான பஸ்ல ஏறிட்டோம்னு தெரிஞ்சும் எவ்வளவு தூரம் போக முடியும்? அப்படியே நம்ம தூரமா போயிருந்தாலும் அது நம்ம போக வேண்டிய தூரம் இல்லைன்னா திரும்பி வந்துதானே ஆகணும். இங்க பாருங்க, நீங்க என்னை விட்டு பிரிஞ்சு போறதா இருந்தா தாராளமா போ. அதுதான் உங்களுக்கு சந்தோஷம்னா, அதுக்குதான் நீங்க ஆசைப்படுறீங்கன்னா நீங்க தாராளமா போங்க. நான் உங்க ஆசைக்கு குறுக்க நிக்க மாட்டேங்க.
நீங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல. இப்ப கூட உங்க மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு சுத்தமா புரியல.